வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் ஒரு மிக கடுமையான சரிவோட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது, இருபது ரூபாய் விலை சரிஞ்சு முந்நூறாம் எட்டு கிராம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாவாக இருக்குது. வெள்ளியோட விலையானது ஒரே நாளாக நம்மளுக்கு வந்து இருபதாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையிலும் தங்கத்தோட விலையிலும் ஏற்றமாக இருந்தாலும் சரி சரிவாக இருந்தாலும் சரி ஆயிரங்களில் தான் காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாவா காணப்படுது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா அறுநூத்தி முப்பத்தி நான்கு ரூபாய் சரிவோட பதினைந்தாயிரத்து அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாவா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்தும் கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது, ஐயாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபாவா இருக்கு. சவரனுக்கு ஐயாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற சூப்பர் வீழ்ச்சியிலையும் மீண்டும் காணப்படுற அதே வேளை இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டது, ஐநூத்தி எண்பது ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு பதினான்காயிரத்தி முன்னூத்தி இருபதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி இரநூறுவா காணப்பட்டது, நான்காயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற பெரிய வீழ்ச்சியோட ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கு. இந்த நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவரன் விலையானது ஒரு லட்சத்து பதினாறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்கு. என்னதான் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்பட்டாலும் இப்பவுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினாலாயிரம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகப்படியான விலை தான். இதுவும் பார்த்தீங்கன்னா அதோட உச்சபட்ச விலையை விட நம்மளுக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதனால வந்து இது தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகளை அது வந்து இந்த வாரத்தில் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக ஒப்பந்தம் இப்போ கையெழுத்தாயிட்டு வருது. அமெரிக்க வர்த்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா நாடுகள் மீதும் வந்து பரஸ்பர வரியை போட்டுட்டு இருக்க இப்போ மற்ற நாடுகள் அதை விட்டு தனியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீல் போட்டிருக்காங்க. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பொருளாதார நிலை மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க வேலையில் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் அவ்வப்போது சிறு சிறு சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டு மொத்தமாக இப்போ வந்து மீண்டும் ஒரு ஏற்ற பாதையில காணப்படுது. இப்படி பங்குச்சந்தைகள் ஏற்றத்தில் இருக்கப்போ பங்குச்சந்தைகளை முதலீடுகள் அதிகரிக்கும். ஏன்னா தங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டியில்லா முதலீடு, அதே போல் இப்போ கடந்த இரண்டு வருடங்களாக தான் தங்கத்தில் வந்து இந்த அளவுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டாயிரம் மூன்றாயிரம் தான் தங்கத்தோட விலை உயரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் அவங்க லாபத்தை குறிவைத்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பங்குச்சந்தை பக்கம் முதலீடுகளை நகர்த்திட்டு இருக்காங்க.